மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நாங்க பார்க்க போறது வந்து இந்த கொஞ்சம் வெயிட் கூடின கேள்வி. அதாவது இந்த கேள்வியை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் மற்ற கேள்விகளை விட அதிகமாக எடுக்கும். அப்படியான கேள்விகளை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஆகவே இந்த கேள்விகளுக்கு நீங்க செய்து பழகினால்தான் எந்த ஒரு சின்ன கேள்விகளையும் செய்து இ- இலகுவாக செய்து விடை எடுத்துக் கொள்ளலாம். ஆகவே நாங்கள் இந்த கேள்விகளை பயிற்சித்து பார்க்க போறோம். நான் எப்படி என்றது உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். பார்ப்போம். ஆறாவது கேள்வி, இந்து அராபிய எண்ணிலுள்ள இலக்கங்களை, அதாவது இந்து அராபிய எண்ணிலுள்ள இலக்கங்களை ஒரு இலக்கத்தை ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்த முடியுமா? ஒரு இலக்கத்தை ஒரு தடவை தானே பயன்படுத்தலாம். அப்ப இந்து அராபிய எண்ணிலுள்ள இலக்கங்களை கொண்டு ஆக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க எண்ணிக்கும் மிகச்சிறிய நான்கிலக்க எண்ணிக்கும் இடையேயான வித்தியாசம் யாது? அப்ப இங்க வந்து உங்களுக்கு தெரியணும், இந்து அராபிய எண்ணிலுள்ள இலக்கம் என்ன? ஒன்றுல இருந்து ஒன்பது வரை உள்ள இலக்கங்கள். சரிதானே? ஒன்றுல இருந்து ஒன்பது வரை உள்ள இலக்கங்கள் தான் இந்து அராபிய எண்ணிலுள்ள இலக்கங்கள். பூஜ்ஜியம் இங்கு கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது, கவனத்துல வச்சுக்கொள்ளுங்கோ. சரிதானே? சரி, இப்ப ஆகக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க எண்ணிக்கும் மிகச்சிறிய நான்கிலக்க எண்ணிக்கும் இடையிலான வித்தியாசம். அப்ப முதலாவது மிகப்பெரிய நான்கிலக்க எண்ணை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்டா, நீங்க ஏறு வரிசையில இருந்து இறங்கு வரிசையாக எண்களை எழுதணும். அதாவது மிகப்பெரிய நான்கிலக்க எண்களை ஏறு வரிசையில இருந்து இறங்கு வரிசைக்கு எழுதுவோம். இப்ப நான் முதலாவது எந்த இலக்கம் பெருசு? ஒன்பது எழுதிட்டேன். அதை விட சின்ன எட்டு, அதுக்கு அடுத்தது ஏழு, அதுக்கு அடுத்தது ஆறு. சரிதானே? இப்ப ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு தான் மிகப்பெரிய நான்கிலக்க எண். இனி மிகச்சிறிய நான்கிலக்க எண் வந்து ஏறு வரிசையில போக போகுது. அதாவது மிகச்சிறியதுல இருந்து கூடிக்கொண்டு போக போகுது. இப்ப மிகச்சிறியது என்ன? ஒன்று, அடுத்த ரெண்டு, அடுத்த மூன்று, அடுத்த நாலு. இப்ப கேட்டது இதுக்கு இடையிலான வித்தியாசம். அப்ப கழித்தல், கழியுங்கோ. ஆறுல நாலு போனா ரெண்டு, ஏழுல மூன்று போனா நாலு, எட்டுல ரெண்டு போனா ஆறு, ஒன்பதுல ஒன்று போனா எட்டு. சரிதானே? எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு விடையில இருக்கா? ஓ, மூன்றாவது விடையில இருக்கு. சரிதானே மாணவர்களே? இங்க பூஜ்ஜியம் வந்து இந்து அராபியனுக்குள்ள நீங்க கணக்கு இதுல எடுக்க தேவையில்லை. சரிதானே? அதை மிகவும் முக்கியம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்க அப்படி பூஜ்ஜியம் என்று எடுத்தாலும் உங்களுக்கு இதுல விடை இருக்காது. சரிதானே? விடை வந்து கடைசி வந்து இதுல விடை காணப்படாது. ஆகவே நீங்கள் பிழையா செய்தாலும் இதை நீங்க திருத்திக் கொள்ளலாம். ஆனா நேரம் கொஞ்சம் கூட எடுக்கும். சரிதானே? ஏழாவது கேள்விக்கு போக போறோம்.
கீழே ஒரு உருளையின் அரை விளிம்பின் நீளமும் உருளையின் உயரமும் தரப்பட்டுள்ளது. அப்ப ஒரு உருளையின் அரை விளிம்பின நீளம், இந்த அரை விளிம்பின நீளமும் இதுல அம்புக்குறி காட்டப்பட்டிருக்கு தானே, இந்த அரைவாசி അതിന്റെ விளிம்பின் நீளம் எட்டு சென்டிமீட்டராம், உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டராம். இப்ப புள்ளிக்கோட்டின் வழியே வெட்டி பிரிப்பதன் மூலம் பெறப்படும் செவ்வகத்தில் வெட்டக்கூடிய நாலு சென்டிமீட்டர் விட்டமுடைய வட்டங்கள் எத்தனை? அப்ப இது என்ன செய்யணுமா? இந்த புள்ளிக்கோடு வழியை வெட்டினா ஒரு செவ்வகம் கிடைக்கும் எங்களுக்கு. அப்ப நான் செவ்வகத்தை கீறுறேன், சரிதானே? செவ்வகத்தை கீறுறேன். சரி, செவ்வகம் கீறியாச்சு. கீறினா எங்களுக்கு இதுன்ற அகலமும் உயரமும் தெரியும், சரிதானே? இல்ல இல்ல இதுன்ற அகலமும் நீளமும் தெரியும். ஆனா எங்களுக்கு இதுல சொல்லி இருக்கு அரை விளிம்பின் நீளமும் உருளைன்ற உயரமும் தரப்பட்டுள்ளதா, சரிதானே? உருளைன்ற உயரமும் அரை விளிம்பின் நீளமும் தரப்பட்டிருக்கு. அப்ப எங்களுக்கு இதுல தெரியுது அகலம் வந்து எட்டு சென்டிமீட்டர், நீளம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். ஏன் அகலத்தை விட நீளம் கொஞ்சம் கூடவா இருக்கு. இதே நேரம் வெட்டி பிரிச்சா நீங்க ஒரு ஒரு செவ்வகத்தை மடிச்சு உருட்டி பாருங்க, உங்களுக்கு ஒரு உருளை தான் கிடைக்கும். அது இதே மாதிரி சரியா வெட்டினா உங்களுக்கு அகலமும் நீளமும் சரியானதாக வரும், சரிதானே? சரி, இப்ப நாங்க நாலு சென்டிமீட்டர் விட்டமுடிய வட்டங்கள் எத்தனை என்று பார்க்க போறோம், சரிதானே மாணவர்களே? நான் சொல்றது சரியா? அரை விளிம்பின நீளம் தான் தரப்பட்டிருக்கு, எங்களுக்கு முழு விளிம்பின நீளமும் தேவை. நான் இதில் அகலம் போட்டது பிழை, என்னன்னு யோசிங்கோ. ஏன் இந்த உருளைய வெட்டி போட்டு விரிச்சு பாருங்க, அகலத்துக்கு பன்னெண்டு சென்டிமீட்டர், சரியா? இவ்வளவு தான் நீளமா வரப்போகுது இந்த உருளைன்ற மேற்பகுதி. அப்போ அரைப்பகுதி அரை விளிம்பு எட்டு சென்டிமீட்டர்ண்டா முழு பகுதியும் எவ்வளவு? பதினாறு சென்டிமீட்டர். கவனமா இருக்கணும், சரியோ? அப்ப நாங்கள் முதலாவது போட்டது பிழை. மாணவர்களே கவனம், அரை விளிம்பு தந்தது, நாங்க முழு விளிம்பு எடுக்கிறோம் இல்லையா? தந்தது அரை விளிம்பு, கவனமா இருக்கணும்.
நீங்க கற்பனையில தான் இது பார்க்கலாம், அதாவது நீங்க வெட்டி பார்த்து நேரம் போடும். சரிதானே? கற்பனையில தான் யோசிக்கணும். வெட்டி போட்டு வெட்டினா இந்த துண்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படியே வரும். மற்றதை பாருங்க, ஒரு நீளம் வந்து அந்த எட்டு சென்டிமீட்டரும் மற்ற எட்டு சென்டிமீட்டரும் கூட்டுப்படும், பதினாறு சென்டிமீட்டரா வரும். அப்ப இப்ப உண்மையா ஒரு செவ்வகம்ண்டா இதை வெட்டினா நீளம் வந்து பதினாறு சென்டிமீட்டர், அகலம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். சரிதானே? சரி, இப்ப நாலு சென்டிமீட்டர் விட்டமுடைய வட்டங்கள் எத்தனை வெட்டலாமா? அப்ப இதுல ஒரு வட்டம், விட்டம் தந்தது விட்டம ஆரை இல்லை, நாலு சென்டிமீட்டர், நாலு, இதுல நாலு, இதுல நாலு, இப்படி நாலு வட்டம் வெட்டலாம். மேல் ஒரு பக்கத்துக்கு ஒரு நிறைக்கு நாலு வெட்டலாம். ஒரு நிழலுக்கு எவ்வளவு வந்து பார்ப்போம். மேலே இருந்து கீழா விட்டம் நாலு, அப்ப இன்னொரு நாலு வெட்டலாம், எட்டு, இன்னொரு நாலும் வெட்டலாம. இதுல சரியா வரையில, ஏன் முன்னாங்கு பன்னெண்டு, இதுல நாலு. சரிதானே? ஒரு நிறைக்கு நாலு வட்டம்படி மூன்று நிழலுக்கும் எவ்வளவு? நான் மூன்று பன்னெண்டு வட்டங்கள் வெட்டலாம். சரிதானே மாணவர்களே? சரிதானே? திருப்பி கவனிங்கோ. பதினாறு சென்டிமீட்டர் நீளம், பன்னெண்டு சென்டிமீட்டர் அகலம். அப்ப முதலாவது ஒரு நிறைக்கு பார்த்தா நாலு சென்டிமீட்டர் படி விட்டபடி நாலு வட்டங்களை வெட்டலாம். கீழே பன்னெண்டு சென்டிமீட்டர், அதுல நாலு போனா மிச்சம் எட்டு. அப்படியே இப்ப ரெண்டு ரோக்கு வரும், ரெண்டு குளத்துக்கு வரும். சரிதானே? அப்ப மொத்தமா நாலு நிஜ மூன்று நிழல், நாலு ரோ மூன்று குளம் பெருக்கினா நா மூன்று பன்னெண்டு. சரிதானே? நீங்க வடிவா கீறி போட்டும் பார்க்கலாம், ஆனா நேரம்தான் போகும். கவனமா இருக்கணும். இப்படியான கேள்விகள் யோசிக்கிறது கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும். அப்ப என்ன செய்யணும்? மற்ற இலகுவான கேள்விகள்ல பத்து செகண்ட் குறைய தான் எடுக்கணும். உங்களுக்கு இந்த முதல் பத்து கேள்வியும் வருந்தானே, அதுல நீங்க மிக குறைவான நேரத்தை தான் எடுக்கணும். சரி மாணவர்களே, அடுத்த கேள்வியை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது ஒருக்கா திருப்பி பாருங்க, விளங்காட்டி வீடியோ ஒருக்கா ரிப்பீட் பண்ணி பாருங்க. நன்றி.